சின்ன வெட்டுக்கிளியும் பெரிய வெட்டுக்கிளியும். ஒரு அழகான பச்சை புல்வெளி. அதில் சின்ன வெட்டுக்கிளி மிகவும் சுறுசுறுப்பானது, வேகமாக தாவுவதில் ஆர்வமுடையது. பெரிய வெட்டுக்கிளி மெதுவானது, யோசனைக்காரன், அமைதியானது. சின்ன வெட்டுக்கிளி தன்னை மிக வேகமாக தாவுபவன் என்று எப்போதும் பெருமையாகச் சொல்லிக் கொள்கிறது. பெரிய வெட்டுக்கிளியோ அமைதியாக சுற்றுப்புறத்தை கவனித்து யோசிப்பதிலேயே நேரத்தை செலவிடுகிறது. ஒரு நாள் சின்ன வெட்டுக்கிளி பெரிய வெட்டுக்கிளிக்கு ஒரு போட்டிக்கு சவால் விடுகிறது. சவாலின் இலக்கு என்னவென்றால் ஒரு உயரமான மரம், அங்கே யார் முதலில் செல்வது என்று. பெரிய வெட்டுக்கிளியின் பதில், நான் சம்மதிக்கிறேன், ஆனால் வேகத்தை விட புத்திசாலித்தனம்தான் நம்மை வேகமாகச் சேரும் என்று தன் கருத்தைச் சொல்கிறது. சின்ன வெட்டுக்கிளி அதற்கு சிரித்து தாவுவது மட்டுமே முக்கியம் என்று சொல்கிறது. சின்ன வெட்டுக்கிளி குதித்து குதித்து வேகமாகவும் உயரமாகவும் தாவிச் செல்கிறது. பெரிய வெட்டுக்கிளியை பார்த்துச் சிரிக்கிறது. ஆனால் பெரிய வெட்டுக்கிளியோ முதல் சில தாவல்களுக்குப் பிறகு தாவுவதை நிறுத்திவிடுகிறது. தரையை பார்த்து ஒரு சிறிய சமமான உறுதியான பாதையை கண்டுபிடித்து அதன் வழியே மெதுவாகவும் சீராகவும் நடக்க ஆரம்பிக்கிறது. சின்ன வெட்டுக்கிளி வேகமாக குதித்ததால் அதன் கால்கள் வழுக்கி விடுகின்றன. பூக்களின் நடுவிலுள்ள சிக்கலான பகுதிகளில் விழுந்து விடுகிறது. அதன் விளைவு வேகமாக குதித்ததை விட விழுந்ததையும் எழுந்து நிற்பதற்கும் அதிக நேரத்தை வீணடிக்கிறது. அது சத்தம் போட்டுக்கொண்டே வலியால் கத்துகிறது. சோர்வடைந்த சின்ன வெட்டுக்கிளி மூச்சு வாங்கத் திரும்புகிறது. ஆச்சரியம் என்னவென்றால் பெரிய வெட்டுக்கிளி ஏற்கனவே அந்த மரத்தின் அடியில் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறது. உடனே சின்ன வெட்டுக்கிளி ஆச்சரியத்துடன், நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்தாய்? நீ வேகமாக தாவுவதில்லையே என்று கேட்டது. அதற்கு பெரிய வெட்டுக்கிளி, நான் வேகமாக தாவவில்லைதான் நண்பா. ஆனால் நான் சரியான பாதையில் சென்றேன். எது சிறந்த வழி என்று யோசிப்பதுதான் என் வெற்றியின் ரகசியம். சின்ன வெட்டுக்கிளி தன் தவறை உணர்ந்து பெரிய வெட்டுக்கிளியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டுகிறது. அன்றிலிருந்து சின்ன வெட்டுக்கிளி அவசரப்படாமல் பெரிய வெட்டுக்கிளியிடம் சரியான பாதை எது என்று கேட்ட பிறகு பயணத்தை தொடர்கிறது. இதிலிருந்து நாம் கற்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் குழந்தைகளே, எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் நமக்கான இலக்கை நம்மால் அடைய முடியும் என்பதே ஆகும்.